அருந்ததியர் மக்களுக்கு மூன்று சதவீதம் உள் இட ஒதுக்கீடு வழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் காலனி என்ற சொல்லை நீக்கிய தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வரும் ஜூன் மூன்றாம் தேதி திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் நன்றி தெரிவித்து சென்னையில் பேரணி. திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் ஜூன் மூன்றாம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாளன்று அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீதம் உள் இட ஒதுக்கீடு வழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர், காலனி என்ற சொல்லை ஒழித்த தமிழ்நாடு முதல்வர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் பேரணி நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக கட்சியின் தலைவர் அன்பு மகேஷ், பொதுச் செயலாளர் நாகராஜன், மாநில செயலாளர் அந்தியூர் சக்திவேல் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் இன்று சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய கட்சியின் தலைவர் அன்பு மகேஷ், வரும் ஜூன் மூன்றாம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் அன்று சென்னையில் அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கியதற்கும் காலனி என்ற சொல்லை நீக்கிய வாழும் பெரியார் அண்ணாவின் வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பெண்கள் ஒரே சீருடையிலும் இளைஞர்கள் அம்பேத்கர், பெரியார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவம் பொறித்த ஆடைகளை அணிந்து பேரணியில் கலந்து கொள்கிறார்கள். உள்ஒதுக்கீடு வழங்கிய காரணத்தினால் கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னேறி பல்துறையில் உயர் சமூகத்திற்கு நிகராக வாழ்வதற்கு காரணம் கலைஞர் அவர்கள் கொடுத்த இடஒதுக்கீடுதான். அடையாள அட்டையை பார்த்து காலனி என்ற சொல்லை பார்த்து பல இடங்களில் தயக்கம் காட்டும் நிலையை மாற்றியுள்ளார்கள். வாழும் பெரியார் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஆலயங்களுக்குள் செல்ல இயலாத நிலையை மாற்றி இன்று அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் மூலம் கோவில் கருவறைக்குள்ளேயே செல்லும் நிலையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு என பல மாவட்டங்களில் திமுக சாராத மற்ற அணிகள் டெபாசிட் இழக்க செய்யும் நிலையை உருவாக்க நாங்கள் பாடுபடுவோம். சின்னவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம். பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்கிறார்கள். சிம்சன் பெரியார் சிலையில் இருந்து ஓமந்தூரார் வளாகத்தினை ஒட்டி அண்ணா சாலையில் அமைந்துள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சிலை அருகே பேரணி நிறைவு பெறுகிறது.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் மற்றும் திராவிடர் விடுதலை கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர் தென்றல் நாகராஜன் அவர்களுக்கும் மாநில தொழிற்சங்க செயலாளர் தோழர் புரட்சி தீபம் ஆர் லோகு அவர்களுக்கும் மாநில செயலாளர் அந்தியூர் சக்திவேல் அவர்களுக்கும் மற்றும் வேலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் திராவிட பாபு அவர்களுக்கும் நான் சார்ந்த திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, எதிர்வருகின்ற ஜூன் மூணாம் தேதி அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மற்றும் தமிழகத்திலே காலனி என்கின்ற சொல்லை நீக்கிய மாண்புமிகு முதல்வர், சமூக நீதி காவலர், வாழும் பெரியார் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விதமாக மாபெரும் எழுச்சி பேரணி நடக்க திட்டமிட்டுள்ளோம். மேற்கொண்டு இந்த பேரணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான உயர்மட்ட பொறுப்பிலே இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே ஈரோடு, கோவை, திருப்பூர், நாமக்கல் மாவட்ட பகுதிகளிலே சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள், எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஏறத்தாழ ஆயிரம் பேர்களை திரட்டி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு, அதாவது வாழும் பெரியாராக, வாழும் அண்ணாவாக, வாழும் கலைஞராக இருந்து இன்றைக்கு தமிழகத்திலே சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விதமாக அனைவரும் மேற்கு மண்டலத்திலிருந்து இருந்து நாங்கள் திரளாக இங்கே ஜூன் மூணாம் தேதி இங்கே சென்னையிலே சங்கம் சங்கமிக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒரு காலத்திலே நாங்கள் அதாவது இடஒதுக்கீடு வழங்காததுக்கு முன்பாக அருந்ததியர் சமூகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலைமையில் இருந்தது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் அருந்ததியர் சமூகம் கலைஞர் அவர்கள் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே வழங்கிய உள் இடஒதுக்கீடு வழங்கியதின் காரணத்தினால் இன்றைக்கு அருந்ததியர் சமூகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்கள் நிகராக இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டின் பலனினால் மருத்துவராகவும் பொறியாளராகவும் துணை பேராசிரியர்களாகவும் திகழ்ந்து கொண்டு இன்றைக்கு ஒரு காலத்தில் நாங்கள்லாம் கல்வி கற்கக்கூடாது, வேலை வாய்ப்பில் அமரக்கூடாது, உயர்கல்வி படிக்கக்கூடாது, ஓட்டு வீடு மேயக்கூடாது, தெருக்களிலே நடக்கக்கூடாது, அதாவது பொது கிணறுகளிலே நீர் எடுக்கக்கூடாது என்கின்ற நிலைமையெல்லாம் இருந்தது இந்து வர்ணாசிரம நெருப்படி. ஆனால் அதையெல்லாம் உடைத்தவர் தான் பகுத்தறிவு தந்தை பகலவன் அவர்கள். அவர் வழியிலே இன்றைக்கு எங்கள் சமுதாயத்திற்கு, அதாவது அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சராகலாம் என்கின்ற உயர்ந்த அந்த திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டிய மாண்புமிகு முதல்வர்களுக்கும் மனதார உள்ளபடியே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் எங்களுடைய கட்சியின் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு மற்றும் தோழமை இயக்கத்துடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இதில் கலந்து கொள்கிறார்கள். மேலும் அதாவது இந்த காலனி என்கின்ற சொல்லை நீக்கியதற்கு ஐயா அவர்களுக்கு எப்படியெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆயிரம் பெண்கள் ஒரே சீருடையில் ஒரே சீருடையாக ஒரே கோர்வையாக நேரா வந்து மலர்களால் தூவி ஒவ்வொருவருக்கும் மலர்களை கொடுத்து மலர்களால் தூவி ஜூன் மூணாம் தேதி நாங்கள் சென்னையை அலங்கரிக்க உள்ளோம். அது மட்டுமல்லாமல் காலனி என்கின்ற சொல், அதாவது ஒரு காலத்திலே எங்களுடைய சமூகத்தினர் ஆதார் கார்டு என்கின்ற ஒரு பாக்கெட்டிலே வைத்திருப்பார்கள். அந்த ஆதார் கார்டிலே ஏடி காலனி என்கின்ற அந்த வார்த்தை குறிப்பிட்டப்பட்டிருக்கும். அதனால் இவர்கள் சாதி, எங்கள் சாதி தெரிந்துவிடுமே, இவர்கள் சக்கிலியர், இவர்கள் பறையர் பள்ளர் என்று தெரிந்துவிடுமே, உயர் சமூகத்தினர் எப்படி இவர்களிடத்திலே பேசுவார்கள், பழகுவார்கள், ஒன்றாக உணவருந்துவார்கள் எல்லாம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு அப்படியல்ல, நிலைமை மாறி இருக்கின்றது. காலனி என்கின்ற சொல்லை ஏடி காலனி என்கின்ற அந்த வார்த்தை இன்றைக்கு அதாவது அரசு ஆவணங்களிலே நீக்கியதற்காக எங்களுடைய அருந்ததியர் சமூகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பொழுதும் நன்றி கடன் பட்டவங்களாக இருப்போம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மேற்கு மண்டலங்களிலே இந்த பேரணி முடிந்தவுடனே நாங்கள் நாமக்கல், ஈரோடு, சேலம் மற்றும் கோவை, ஈரோடு, நீலகிரி பகுதிகளிலே ஒவ்வொரு நாளாக, ஒவ்வொரு பகுதியாக, ஒவ்வொரு வீடாக, ஒவ்வொரு தெருவாக, ஒவ்வொரு மாவட்டமாக சென்று திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததியர் மக்களுக்கு செய்த சாதனைகளை விளக்கி நிச்சயமாக மேற்கு மண்டலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தளபதி அவர்களை மீண்டும் அரியணையிலே ஏற்றுவதற்கான அந்த முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இன்றைக்கு பத்திரிகையாளர் அனைவரும் இங்கே வந்ததற்காக திராவிட விடுதலை கட்சியின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், அருந்ததியருக்கு ஒதுக்கீடு கொடுத்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துல ஆயிடுச்சு. இப்போ வந்து பாராட்டு விழா நடத்துறேன்னு சொல்றீங்களா, அது எப்படி சார்?
அதாவது வந்துங்கய்யா, இப்போ ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அந்த அடிப்படையிலே மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது என்கின்ற அந்த மகத்தான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணமாக இப்பொழுது ஜூன் மூணாம் தேதி அவருடைய பிறந்த நாளிலே நன்றி அறிவிக்கலாம் என்கின்ற அந்த மகத்தான அந்த பணியைத்தான் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். மேலும் இடஒதுக்கீடு என்று சொன்னால் அருந்ததியர் மக்களுக்கு கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு என்று சொன்னால் என்னவென்று தெரியாது. அவருக்கெல்லாம் நாங்கள் விளக்கும் வண்ணமாகத்தான் இந்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
நீங்க பாராட்டு விழா நடத்துறேன்றீங்க, ஆனா உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க உள்ஒதுக்கீட்டை ரத்து செய்யணும்னு டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லிட்டு இருக்காரு செய்தியாளர் சந்திப்புல. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அது வந்துங்கய்யா, இப்போ இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறாருங்களா, நம்முடைய கலைஞர் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துக்கிறாரு. அந்த இடஒதுக்கீடு அவர் ஒவ்வொருவாக ஆய்வு செய்து முறைப்படி கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அவர்களை எதிர்த்து மறுசீராய்வு செய்திருந்தாலும் அவர்களை எதிர்த்து இந்த இடஒதுக்கீடை எதிர்த்து நிறைய கண்டனங்களும் நிறைய ஆர்ப்பாட்டங்களும் நிறைய பேரணிகள் கூட சென்னையிலே நடந்தது. நாங்கள் நன்கு அறிவோம். ஆனால் எப்பேற்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் நிச்சயமாக அந்த இடஒதுக்கீடு செல்லும் என்கின்ற தீர்ப்பை அப்பொழுதே முதல்வர்கள் யோசித்து தான் வழங்கியிருக்கிறார் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ எவ்வளோதான் கல்வி இது சார்ந்த விஷயங்களுக்கு இட ஒதுக்கீடு வந்து முக்கியமான விஷயங்களா இருந்தாலும், அரசியல்ல முக்கியத்துவம் பெறுறது, அப்புறம் வந்து எம்பி, எம்எல்ஏஸ் இவங்களை அதிகரிக்க அதிகரிப்பது மூலமாக தான் அந்தந்த சாதிகள், அந்தந்த கட்டமைப்புகள் மக்களோட வளர்ச்சின்றது இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல இங்க உள்ள நிலை எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? சாதி வாரிய கணக்கெடுப்பு அது தொடர்பான விஷயங்கள் சார்ந்து அரசியல்ல பங்களிப்பு கொடுக்கணும், மற்ற விஷயங்கள அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த விஷயத்த கொண்டு வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் சாதிவார் கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அருந்ததியர் சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம், உரிய வாய்ப்பு அளிக்கப்படும். ஏனென்று சொன்னால் இங்கே தனி தொகுதிகள் தமிழ்நாட்டிலே நாற்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கின்றது. அதிலே பதினஞ்சு தொகுதிகள் ஆதி திராவிடர்களுக்கும் மீதமுள்ள பதினைந்து தொகுதிகள் தேவேந்திர வெள்ளாளர்களுக்கும் மற்றும் ஒரு பதினாலு தொகுதிகள் அருந்ததியர் சமூகத்திற்கு வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக மேற்கு மண்டலங்களே பாராளுமன்றம் இரண்டு பாராளுமன்றம் என்று இருக்கின்றது. இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் நாங்கள் இந்த கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம். சமூக நீதியாக இங்கே குறிப்பாக நாற்பத்தி நாலும் சரிபாதியாக பிரித்து கொடுத்தால், சாதிவார் கணக்கெடுப்பு நடத்தினால் இன்னும் அரசியல் துவத்திலே நாங்கள் முன்னெடுப்புகளை அதாவது முன்னேறி செல்வோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது இது குறித்து நாங்கள் முதல்வரிடத்திலே இந்த பேரணி முடிந்தவுடன் கலந்து ஆலோசனை செய்ய திட்டமிட்டுள்ளோம்.
அருந்ததியர் சமூகத்துல இருந்து முக்கியமா நீங்க நிறைய மக்களுடைய ப பயணிக்கிறீங்க. அஹ் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் இதுதான் முக்கியமா பிரதானமா எங்ககிட்ட கோரிக்கை முன்வைக்கிறாங்க, தமிழக அரசுகிட்ட இதை நாங்க கண்டிப்பா எடுத்து செல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கோரிக்கையா நீங்க என்னென்ன விஷயங்களை பட்டியலிட விரும்புறீங்க?
கோரிக்கை என்னவென்று சொன்னால், என்னை உருவாக்கிய ஆதித்தமிழர் பேரவையின் நிறுவனர் தலைவர் ஐயா அதியமான் அவர்கள் இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே சேப்பாக்க விருந்தினர் மாளிகை முன்பாக மலக்குழியில் புதையும் மனித மாண்பை மீட்க என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அன்றைய காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது பெரும்பான்மையாக அருந்ததியர் சமூகம், அதாவது துப்புரவு பணி செய்கின்ற தொழிலாளர்களாக ஓரளவு இருக்கின்றார்கள். நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், திராவிட விடுதலை கட்சியின் சார்பிலே, அதாவது அண்டை மாநிலத்தில் கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த சின்ன மாநிலம்தான், அங்கே பாண்டிகுட் ரோபோ என்ற கழுவி, அதாவது கழிவு நீரை அகற்றும் இயந்திரம் உள்ளது. அந்த இயந்திரம் தமிழகத்திலே வந்தால் நிச்சயமாக தூய்மை பணியாளர்கள் இங்கே கையிலே அதாவது கவசங்கள் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதனால வியாதிகள் கூட ஏற்படும். எனவே இங்கு பாண்டிகூட் ரோபோ என்கின்ற அந்த ரோபோ மிஷின், அதாவது கழிவகற்றும் இயந்திரம் இருந்தால் இன்னும் நலமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அதை நாங்கள் இங்கு பேரணி முடிந்தவுடன் ஐயா அவர்களிடத்தில் எடுத்து உரைக்க இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக அந்த பணியை நிறைவேற்றுவார் என்கின்ற நம்பிக்கை திராவிட விடுதலை கட்சிக்கு இருக்கின்றது.